Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான அழகான டேஸ்ட்டான Apple Dates Pie எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த Apple Dates Pie பண்ணுறதுக்கு ஒரு பேஸ் ரெடி பண்ணிக்கலாம். மிக்சிங் பவுலில் ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்து கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நூறு கிராம் பட்டர் சேர்த்து இப்போ அந்த பட்டர் அந்த மாவில் நல்லா கலந்து பொல பொலன்னு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டர் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுனாக்கா கூட இன்னும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் மைதா மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்தாச்சு. நல்ல மணல் மணலாக இருக்குது. இப்போ இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் ஐஸ் வாட்டர் சேர்த்து இதை ஜஸ்ட்டு ஒரு உருண்டையாக ஃபார்ம் பண்ண போகிறோம். இது நம்மளோட சப்பாத்தி பூரிக்கு நாம் அடித்து பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி ரொம்ப ஹார்டாக அடித்து பிசைஞ்சு எடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா இந்த பேஸ் பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக வரணும். அதனால் அந்த க்ரம்பிள்ஸ்லாம் மட்டும் ஒன்றா சேர்த்து ஒரு உருண்டையாக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப அழுத்திலாம் பிசைஞ்சு எடுக்கக்கூடாது. இப்போ ஒரு உருண்டையாக்கியாச்சு. இதை ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஃபாயில் இருந்தால் அதில் ஒரு ஒரு உருண்டை தனித்தனியாக வச்சு நல்லா காற்று போகாமல் க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி சாதாரண பிளாஸ்டிக் பேப்பர் இருந்தாலும் சுற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் பாத்திரத்துலேயே கூட மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நல்லா க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இன்றைக்கி ஃபில்லிங்ஸ் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு ஆப்பிள் எடுத்திருக்கேன். இது கிராம் அளவில் பார்த்தீங்கன்னா நானூறு கிராம் வருது. இதை தோல் சீவிட்டு மெலிசாக கட் பண்ணி அதில் அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் கலந்து வச்சிரும். அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். இப்போ ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் அறுபது கிராம் பட்டர் சேர்த்து நல்லா உருகின பிறகு நூற்றி ஐம்பது கிராம் பேரிச்சம்பழம் மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பட்டரில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த ஆப்பிள் சேர்த்து கொஞ்சம் சாஃப்டாகி வரட்டும். அது வரைக்கும் அப்படியே அடுப்பை ஸ்லோவில் வச்சு வச்சுக்கலாம். இப்போ இதில் கால் கப்பு ப்ரௌன் சுகர், அரை ஸ்பூன் பட்டைத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். அந்த சர்க்கரை நல்லா உருகி வரணும். அதுலேயே அந்த கார்ன்ஃப்ளவர்லாம் நல்லா கலந்து இந்த பேரிச்சம்பழம் ஆப்பிள் எல்லாம் நல்லா ஒன்றா கம்பைன் ஆகி வரணும். இந்த பட்டைத்தூள் பிடிக்கலைனாக்கா அளவு குறைச்சி சேர்த்துக்கோங்க.
லாஸ்ட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். உங்களுக்கு பேரிச்சம்பழம் இனிப்பே போதும்னாலும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா சுகர் சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான். இதை இறக்கி ஆற வச்சுருவோம். ஆறட்டும். ஃப்ரிட்ஜிலேருந்து ரெண்டு மாவு எடுத்து வச்சாச்சு. அதில் ஒரு உருண்டையை எடுத்துகிட்டு இதை நம்ம அந்த பேஸுக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் திக்னஸில் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி பை மோல்டு உங்கள்கிட்ட இருந்தால் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி ரவுண்ட் ஷேப்பில் கேக் டின் இருந்தாலும் இல்லாட்டி ஆர்டினரி பாத்திரம் அகலமாக இந்த மாதிரி ரவுண்டாக இருந்தாலோ அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி பை செய்து எடுத்துக்கலாம். நடுவில் ப்ளேஸ் பண்ணியாச்சு. அந்த எட்ஜில் அந்த ஜிக்ஸாக்காக டிசைன் வருது பாருங்கள், அந்த பக்கம் நல்லா அழுத்தி விட்டோம்னா அந்த டிசைன் அப்படியே நமக்கு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக எல்லா சைடும் அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ நடுவில் ஃபோர்க் வச்சு நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டாக்கா நல்லா சூடு வந்து ஈவனாக பரவி நல்லா வெந்து வரும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபில்லிங்ஸை சேர்த்து அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பேரிச்சம்பழம் ஜாம் மாதிரி நல்லாவே குழஞ்சி வந்திருக்கு. இப்போ இன்னொரு மாவு உருண்டையை தேய்ச்சி எடுத்து இப்போ இதை வந்து நீள நீளமாக ஒரு ஸ்ட்ரைப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து அந்த ஃபில்லிங்ஸ் மேலே ஃபஸ்ட்டு இந்த கிராஸ் மாதிரி வச்சுட்டு இந்த கூடை நம்ம முடையிற மாதிரி தான் இது. இந்த பக்கம் ஒரு ஸ்ட்ரைப் வச்சுட்டு அந்த பக்கம் ஒரு ஸ்ட்ரைப் வச்சு இப்போ இந்த லாஸ்ட்டில் அந்த லாஸ்ட்டில் இருக்கிறத எடுத்து விட்டுட்டு நடுவில் இருக்கிறதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி இதே மாதிரி நீங்களும் செய்து எடுத்துக்கோங்க. இது ஒரு டிசைனே கிடையாது, இதை விட சூப்பராக பண்ணுறவங்களாம் இருக்காங்க. எது தெரிஞ்சதை பண்ணுறேன், பிகினர்ஸ் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி மாற்றி மாற்றி அந்த ஸ்ட்ரைப்ஸ் வச்சு மேலே அந்த கூடை டிசைனுக்கு இந்த மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது மாதிரி இது மாதிரி சின்ன சின்ன பைஸ் கூட நம்ம பண்ணலாம். நல்லாவே அழகாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட அந்த பைஸ் ரெடி ஆயிடுச்சு. அந்த எட்ஜஸில் எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த மாவெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அது நல்லா அந்த எக்ஸஸாக இருக்கிற அந்த மாவெல்லாம் ஒன்றா சேர்த்து உள்பக்கமாக அப்படியே மடக்கி அழுத்தி ஃபோல்ட் பண்ணி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், அழகான சூப்பரான apple dates pie ready ஆயிடுச்சு. டிசைன் ரெடி ஆயிடுச்சு. இனி இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வழக்கமான நம்மளோட கடாய் அவனில் ஒரு வயர் ஸ்டாண்டு சேர்த்தாச்சு. பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. அதில் வச்சுட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் அடுப்பை ஸ்லோவில் வச்சு இதை நம்ம வேக வச்சு எடுத்துருவோம். இதை பாருங்கள், சூப்பராக வெந்து வந்தாச்சு. கலர் பார்க்கவே செம்மையாக இருக்குது. இப்போ இதை நம்ம டீமோல்ட் பண்ணி எடுத்துருவோம். ஆறின பிறகு தான் எடுக்கணும். நல்லா சூடாக இருக்கும். கொஞ்சம் இது வந்து கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணும். அவ்வளோதான், எடுத்தாச்சு. இதை பாருங்கள், டிசைன் செம்மையாக சூப்பராக இருக்குது பார்க்கவே. இதை வந்து நம்ம கட் பண்ணவே மனசில் இருந்தாலும் கட் பண்ணால் தான் அது எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால் அதை பாருங்கள், நல்லா நைஸாக சூப்பராக இருக்குது. இதில் பட்டைத்தூள்லாம் சேர்த்துருக்கிறது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு. நல்ல மொறுமொறுப்பான அந்த லேசான இனிப்போட அந்த பேஸ் அந்த க்ரஸ்ட்டோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த வித்தியாசமான ஆப்பிள் டேட்ஸ் பையை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.